பறிச்சிக்கிட்டே இருக்கேன். வந்து மழை நாளையில தான் வந்து இன்னும் அதிகமாக பூக்கும். இது வந்து இந்த பெரிய பெரிய காக்கட்டான் பூ. இது வந்து இருங்க இன்னும் இருக்குங்க பாருங்க, எல்லாம் பறிக்கிறேன் பாருங்க. பாதி பறிச்சுட்டேன், இன்னும் பாதி இருக்கு இருங்க. நேற்று வந்து நான் அரும்பு வந்து பறிக்காத விட்டுட்டேன், அதால் அப்படியே எல்லாம் பூவெல்லாம் வந்து அப்படியே மலர்ந்து போயிடுச்சு பாருங்க. அரும்பாக வந்து பறித்து நம்ம கட்டிட்டா நல்லாயிருக்கும், கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும், தலையில் வைக்கிறதுக்கும் நல்லா பந்தா நல்லாயிருக்கும். இது வந்து பூ நான் நேற்று வந்து ஞாபகம் இல்லை எனக்கு வந்து பாருங்கள், அப்படியே பூவெல்லாம் அப்படியே மலர்ந்து போயிடுச்சு பாருங்கள். இது வந்து கட்டினா ஒரு வித்தியாசமாக தான் தெரியும் அது. இருங்க வரேன். செடி ரொம்ப மலர்ந்து போச்சு. நான் குள்ளமாக இருக்கேன், செடி என்னோட உயரமாக இருக்குது. காகட்டாஞ்செடி பாருங்கள், தலைக்கு மேலே பூ இருக்குது பாருங்க. பாருங்க எறும்பு வேற, செடிக்கெல்லாம் தண்ணி விட்டேன், கீழெல்லாம் ஈரம், எறும்பு வேற போடு போடு போடுது, காலையிலே கடிக்குது எறும்பு வேற. சீசன் வந்து இது இனிமேல் தான் வந்து இப்போ வந்து கம்மியாக தான் பூக்குதுங்க பாருங்க. இப்போ வந்து கம்மியாக தான் பூக்குது. இது வந்து சீசனே இனிமேல் தான் வந்து மழை நாளில் தான் வந்து அதிகமாக வந்து பூவே பூக்கும், அதிகமாக பூக்கும். அதாவது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வச்சுருக்கேன் நான் காகட்டாஞ்செடி பாருங்க. இது வந்து இந்த வெள்ளை காகட்டான்னு சொல்லுவாங்க பாருங்க. இது வந்து கலர் காகட்டான்னு வச்சுருக்கேன் வாங்கி, கம்பெனி தான் எல்லாம் வாங்கி வச்சேன் நான் பாருங்க. இது வந்து கலர் காகட்டான்னு சொல்லுவாங்க. ஊசி ஊசியாக இருக்கும். ஆனால் இது அரும்பு பார்த்தா மட்டும்தான் வந்து அரும்பாக வந்து அரும்பு மட்டும்தான் வந்து நீல கலராக தெரியும். ஆனால் பூத்துச்சுன்னா அங்கே பாருங்கள் அந்த மாதிரி வெள்ளையாக தான் தெரியும். இது வந்து கலரு காகட்டான்னு சொல்லுவாங்க, கலரு காகட்டான் பூன்னு சொல்லுவாங்க இது. ஆனால் பூத்த பிறகு வந்து இது வந்து வெள்ளையாக தான் தெரியும். ஆனால் அரும்பாக பார்த்தோம்னா நல்லா அழகாக இருக்கும் பாருங்கள். அதோட அரும்பு பாருங்கள், கலராக இருக்குது பாருங்கள். அதோட அரும்பு வந்து கலராக இருக்குது பாருங்கள். பூத்துதுன்னா ஆனால் வெள்ளையாயிடும். இந்த வெள்ளை காகட்டானும் கலர் காகட்டானும் ரெண்டும் கலந்து ஒன்றா கலந்து பறித்து போட்டு வச்சுருக்கேன். செடி இன்னும் நிறையா அந்த சைடுலாம் இன்னும் நிறையா இருக்குது. செல்லை யாராவது பிடிச்சி கேமரா எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நான் ஸ்டாண்டில் செல்லை வச்சுட்டு செடியில் பூ பறித்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். அந்தாண்ட பாருங்கள் முருங்கை மரம் இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள் ரோஸ், அந்தாண்ட ரோஸ் செடி இருக்குது பாருங்கள். ரோஸ் அந்தாண்ட இருக்குது. இப்போதைக்கு பாருங்கள் அந்த பூ மட்டும் தான் பறித்தேன். ரோஸ் செடியும் இருக்குது பாருங்கள். ரோஸும் பறித்து இதிலே போட்டிருக்கேன்.
ரோஸ் செடி இருக்குது, கலரு காகட்டானும் இருக்குது, வெள்ளை காகட்டானும் வச்சுருக்கேன், கனகாம்பரமும் வச்சுருக்கேன். நாட்டு கனகாம்பரம் வந்து அந்த சைடு இருக்குது. இது வந்து இங்கே இருக்கிறது வந்து ஆபீஸ் கனகாம்பரம் வந்து செடி நான் வாங்கி வந்து நட்டேன். இது ஆபீஸ் கனகாம்பரம் நல்லாவே இருக்குது. அந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பாருங்கள், இது பூ கொஞ்சம் அகல அகலமாக இருக்கும். இது வந்து பூ கொஞ்சம் பெருசாக நல்லாயிருக்கும் அகலமாக. நீங்களும் இந்த ஆபீஸ் கனகாம்பரம் வாங்கி வச்சு நட்டு பாருங்கள். நல்லா பூ நல்லா பெருசாக நல்லாவே இருக்கும். நல்லா நல்லா நம்ம நாட்டு கனகாம்பரம்லாம் அந்த அளவுக்கு கொஞ்சம் பவராக தான் இருக்காது. இந்த ஆபீஸ் கனகாம்பரம் இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆபீஸில் செடி வாங்கி வச்சோம்னா இப்போ இந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஆபீஸ் கனகாம்பரம் தான். வந்து பாருங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக பாருங்கள். மழை நாள் ஆச்சுன்னா கனகாம்பரமும் நிறையா பூக்கும், கலர் காகட்டானும் நிறையா பூக்கும், வெள்ளை காகட்டானும் நிறையா பூக்கும். இனிமேல் மழை சீசனு தானே, இனிமேல் வந்து அதிகமாகவே பூத்துக்கிட்டு இருக்குங்க. இனிமேல் வர வர அப்படியே பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அதிகபட்சமாக நிறையா பூக்கெல்லாம். ரோஸும் தானே, ரோஸ் செடி இருக்குது, ரோஸும் வச்சுருக்கேன். பூக்கெல்லாம் பஞ்சம் கிடையாது. நான் தான் உடம்பு வளைஞ்சி பறிக்க மாட்டேன் பூவெல்லாம். அழகாக இருக்குது பாருங்கள். ரோஸ் வந்து நல்லா இருக்குது பாருங்கள். பறிச்சுட்டேன் பாருங்கள். இது வந்து கனகாம்பரம், அதாவது இப்போ தான் சீராக பறித்து உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். பூ அந்தாண்ட இருக்குது, பின்பரமாக இருக்குது. அதை போயிட்டு பறிக்கணும். ஏன்னா அங்கே முன்னாடி இருந்தது மட்டும்தான் உங்ககிட்ட பறித்து காட்டிகிட்டு இருக்கேன். இது வந்து இந்த கலரு கனகாம்பரம், நல்லா ரெட் கலராக நல்லாயிருக்கும். நல்லா இருந்தால் கிட்ட பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இது வந்து இதெல்லாம் இந்த செடிலாம் வந்து நான் கம்பெனியில் வாங்கி ஆஃபீஸ்லேயே வாங்கி நட்டேன் நான். இந்த செடி வந்து நல்லாயிருக்கும். அந்தாண்ட அப்புறமா வந்து நாட்டு கனகாம்பரம் இருக்குது. அது வந்து பவராக இருக்காது. அது வந்து வந்து கம்மியாக தான் இருக்கும். வந்து பவர் வந்து கம்மியாக தான் இருக்கும். அது அது கம்மியாக தான் இருக்கும் இப்போதைக்கு. அது வந்து அது நான் என்ன அது குறையும் பின்னாடி இருக்குது. நான் அது வந்து நான் பறித்து காட்டுறேன் பாருங்கள். எறும்பு வேறு செடியிலெல்லாம் வெறும் சித்து எறும்பாக இருக்குது. செடியில் எல்லாம் வெறும் சித்து எறும்பு தான் அதிகமாக இருக்குது. வீடியோ போட்டுட்டு அப்புறமா அது குறையும் நான் பறித்து முடிச்சிடுறேன். சரியா? எறும்பு வேற நிற்க முடியல. இன்னும் குறப்பும் பறிக்கணுங்க. அதில் செடி செம உயரங்க. அங்கே பாருங்க, நான் குள்ளமாக இருக்கேன், கொள்ளச்சியாட்டம் எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்க. என்னோட உயரமாக இருக்குங்க காகட்டான் செடியெல்லாம் வந்துட்டு. மீதி பூ அப்புறமா நான் பறிச்சிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துட்டு எனக்கு கமெண்டில் ஒருத்தங்க போட்டிருந்தாங்க கமெண்டில், அவங்களுக்கு நான் இப்போ பதில் சொல்கிறேன். என்னன்னு போட்டிருந்தாங்கன்னா, ஒருத்தங்க வந்து கமெண்டில் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து பேட் கமெண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னா அது வந்து வெளியூர்காரங்களாம் வந்து அதிகபட்சமாக வந்து கொடுக்க மாட்டாங்க. உள்ளூர்காரங்க நம்ம மேலே உள்ள போறாமையில தான் வந்து கொடுப்பாங்க. உண்மை அதுதான், வந்து உண்மையாக அதுதாங்க. அது வந்து அவங்க வந்து என்ன கமெண்ட்டில் வந்து கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வந்து நீ வீடியோ போட்டுட்டு தலைக்கு நிற்கிறன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மட்டும் நான் இதை நான் சொல்லிக்கிறேன். நான் வேறு யாரையும் நான் வந்து தப்பாக சொல்லல, தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு பேட் கமெண்ட் கொடுக்குறவங்க மட்டும்தான் நான் சொல்கிறேன். நான் அது வந்து உள்ளூர்காரங்க தான் வந்து, வெளியூர்காரங்களாம் வந்து பேட் கமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதாவது நம்ம மேலே வந்து போறாமையாக இருக்காங்கன்னா அவங்க மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. அது என்ன சொல்லியிருந்தாங்க, வீடியோ போட்டுட்டு நீ தலைக்கு நிற்கிற அப்படின்னு சொன்னாங்க.
அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். நான் ஏங்க உங்களுக்கு தலைக்கு நிற்கிறீங்கன்னு சொல்லி என்ன நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை நான் உங்களை நான் சொல்கிறேன். தலைக்கு நாங்கள் நின்னா நீங்கள் வந்து நிமித்தி விட போகிறீங்களா சொல்லுங்கள்? தலை சரி நீங்கள் வந்து நிமித்தி விடுங்களா? நாங்கள் வந்து தலைக்கே நிற்கிறோம், நீங்கள் வந்து நிமித்தி விடுங்க பார்க்கலாம். அது எப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் தலைக்கே நிற்கிறேன்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுங்கள்? தலைக்கே நிற்கிறேன்னு கமாண்டில் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து நிமித்தி விட போகிறாங்களா என்ன? ஒன்றும் கிடையாது. சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இவங்களை என்ன பொருளை பேசலாம், அவங்க என்ன பொருளை பேசலாம்னு நினைக்கிறவங்க தான் அந்த மாதிரி ஒரு கமாண்டை கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து ஃபீல் பண்ணுறது கிடையாது. வந்து இன்னொருத்தவங்க வந்து கமாண்டில் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் அதையும் வந்து சொல்கிறேன். உனக்கு வந்து இந்த யூடியூப் சேனல் தேவையா, உனக்கு தகுதி இருக்கா அந்த மாதிரி கமாண்டில் வந்து சொல்லியிருக்காங்க. கமெண்டில் வந்து போட்டிருந்தாங்க. யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கு உனக்கு வந்து தகுதி இருக்கான்ற மாதிரி கமெண்டில் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிக்கிறேன், வேறு யாரும் தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து பண்ணணும்னா எனக்கு தகுதி இருக்குங்க, திறமை இருக்குது, தகுதி இருக்குங்க. நான் வந்து யூடியூப் சேனல் பண்ணுறேங்க. எங்க உங்களுக்கு தகுதி இருந்தால் அந்த தகுதி கொஞ்சம் எங்ககிட்ட காட்டுங்க பார்க்கலாம். அந்த தகுதி நாங்கள் என்னான்னு தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கெலாம் தகுதி இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கள மட்டும் நான் சொல்கிறேன். நான் அது வந்து எங்கள் உள்ளூர்காரங்க தான், வெளியெல்லாம் யாரையுமே நான் சொல்லலைங்க. எங்கள் உள்ளூரில் ஒரு 2-3 டிக்கெட்டு இருக்குது, 2-3 பேர் இருக்காங்க. சத்தியமாக உண்மை அதுதான். அவங்களுக்கெல்லாம் வந்து நான் ஜகா வாங்குறவங்க கிடையாது. நான் இப்பயும் நான் சொல்கிறேன், நான் யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து தகுதி இல்லையா, அவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிக்கிறேன். வந்து எங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் பண்ண தகுதி இல்லைங்க. இது யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கு தகுதி இருக்கணும்னு ஒரு அவசியம் கிடையாதுங்க. என்கிட்ட திறமை இருக்குது, புரியுதுங்களா? எனக்கு திறமை இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, திறமை இருக்குது, என்னால் பண்ண முடியும், நான் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு என்னங்க குத்துது குடையுது சொல்லுங்கள்? உங்களுக்கு என்ன குத்துது குடையுது? எல்லாத்தையும் நான் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு அந்த மாதிரி கமாண்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், வேறு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது, எனக்கு திறமை இருக்குது, ரெண்டுமே இருக்குங்க. அதில் உங்களுக்கு என்னங்க குத்துது குடையுது? ஒன்றுமே கிடையாதுங்க உங்களுக்கு. வீணாக எதுக்குங்க அந்த மாதிரிலாம் ஒரு கமாண்டில் நீங்கள் போடுறீங்க சொல்லுங்கள்? உங்ககிட்ட நாங்கள் என்ன வாங்க வரோமா, வச்சுக்க வரோமா? ஒன்றும் கிடையாதுங்க. என் வேலை என்னவோ நான் பார்க்குறேன் வீடியோ போட்டுட்டு, உங்கள் வேலை என்னவோ நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு வசதி, யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புலாம் காரணம் கிடையாது. உங்ககிட்ட வசதியாக இருந்தால் வந்து எங்களுக்கு கொடுத்துட போகிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ உங்ககிட்ட திறமை இருந்தால் எங்கிட்ட கொடுத்துட்டு போகிறீங்களா? எனக்கு திறமை இருக்குது, நான் தைரியமாக பண்ணுறேன். திறமை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, தைரியமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். புரியுதுங்களா? என் வீட்டில் இருக்கவங்களோட சம்மதத்தோட நான் வந்து அடுத்தவங்களுக்கு பயப்படணும் அவசியம் கிடையாது. என் வீட்டில் நாங்கள் புருஷன் பொண்டாட்டி நாங்கள் முடிவு எடுத்து நாங்கள் இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்காக மற்றவங்களுக்கு நாங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? நான் வந்து திருட போகல, அதே இதை பண்ண போகல நான். புரியுதா? யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கு இது ஒரு தப்பாக நீங்கள் வந்து அதை ஒரு காரணமாக எடுத்து போட்டு நீங்கள் பேசாதீங்க. அதுக்கெல்லாம் தகுதி வேணும், திறமை வேணும்னு. புரியுதுங்களா? இல்லை உங்ககிட்ட அந்த திறமை அந்த தகுதி இருக்குதா? கொஞ்சம் கொடுங்களேன் பார்க்கலாம். அந்த தகுதி உங்ககிட்ட இருக்குல்ல, நீங்கள் கொஞ்சம் கொடுங்க பார்க்கலாம் அந்த தகுதியை. சும்மா அதான் நரம்பு இல்லாத நாக்குன்றதுக்காக இஷ்டத்துக்கு எதை வேணாலும் பேசிடக்கூடாதுங்க. புரியுதா? உண்மையாலும் இப்பயும் சொல்கிறேன், என்ன மாதிரி யூடியூப் சேனல் பண்ணுறவங்க அத்தனை பேத்துக்கு நான் சொல்கிறேன், வந்து நமக்கு வந்து பேட் கமெண்ட் அதிகமாக கொடுக்குறாங்கன்னா வந்து அது வந்து உள்ளூர்காரங்களா மட்டும்தாங்க இருக்கும். நம்ம மேலே உள்ள போறாமையில் உள்ளூர்காரங்க மட்டும்தாங்க அதை பண்ணுவாங்க.